சோள மாவு வச்சு எப்படி புட்டு செய்யலான்னு பார்க்கலாம். வெள்ளை சோளம் வாங்கி அதை நாங்கள் நல்லா காய போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா, புட்டு மாவுக்கு இதை வந்து பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நீங்கள் கிளறி விடணும். ரொம்ப ஃபுல் எடுத்தோடனே ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. இது புட்டு மாவோட பதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாவை வந்து இப்படி எடுத்து பண்ணிங்கன்னா இது வந்து பிடிக்க வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பிடிக்க வருதா? இப்போ நீங்கள் இதை உடச்சி விட்டீங்கன்னா அப்படியே உதிர்ந்துடணும் உங்களுக்கு மாவு. இதுதான் வந்து புட்டு மாவோட பதம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை அவிக்க போகிறோம். அவிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சல்லடையில் சலிக்கிற சல்லடையில் வந்து என்னென்னா இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா கீழே வந்து அந்த புட்டு மாவு வந்து பொழு பொழுன்னு உங்களுக்கு வந்து உதிர்ந்து வந்துடும். நல்லா கொஞ்சம் பெரிய கண் வச்சு சல்லடையில் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மாவு வந்து கிடச்சிடும். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். கீழே தண்ணி ஊற்றிக்கோங்க, மேலே வந்து அடியில் அந்த அச்சு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு கப்புக்கு இது வந்து க ஃபுல்லாக வந்து நிறைஞ்சு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இதை வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு மேலாப்பில் வந்து மூடி போட்டு நம்ம வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி போட்டுருங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெந்த புட்டை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா வந்து உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு அந்த சூட்டோடே நான் வந்து என்னென்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம் அரை கப்புக்கும் கம்மியாக போடுங்க, மெஷரிங் கப்பில் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுள்ள துருவிய தேங்காய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு நெய் வெல்லம் எல்லாமே வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். நம்ம புட்டு ரெடி.